நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் எதிர்கொள்ள வேண்டியதை மனப்பூர்வமாக மன திருப்தியோடு எதிர்கொள்ளக்கூடிய மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, இது வரைக்கும் நாம் ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, மாத பலன்கள், வருட பலன்கள் அதெல்லாம் பார்த்துருந்தோம். இப்போ வித்தியாசமாக பலன்கள், குரு பெயர்ந்தால் நமக்கு பலன் வரும், சனி பெயர்ந்தால் நமக்கு பலன் வரும். ஆனால் ஜாதகத்தில் நமக்கு எப்பொழுது நல்ல காலம் நடக்கும், எப்பொழுது பணம் புரளும், எப்பொழுது கோடிகள் கொட்டும். கோடிகள் கொட்டும் அப்படின்னா கூரை பிரிச்சுன்னு கொட்டும் நான் சொல்ல மாட்டேன். அதற்கான வழிவகைகள் நமக்கு எப்பொழுது ஏற்படும். இப்போது மீன ராசி அல்லது மீன ராசியில் இருக்கக்கூடியது மீன லக்னம், அந்த இடத்துல இருக்கக்கூடியது பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரங்கள். புரட்டாதி ஒரு கால், உத்திரட்டாதி 4 கால், ரேவதி 4 கால். இப்போது நாம் லைஃப்பை ஆரம்பிக்கிறது அப்படின்னா செல்லு போக மிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஹிந்து மித்தாலஜியே பூர்வ ஜென்மத்தை அடியொற்றி தான் இருக்குது அப்படிங்கிறது தான். ஏன்னா நமக்கு இந்த உலகத்தில் பிறக்கச்சே எதுவுமே தெரியாது. எதை பூர்வ ஜென்மத்தில் செய்து நாம் பழக்கப்பட்டோமோ அதன் மிச்சமாக இந்த ஜென்மத்தில் செய்கிறோம் அப்படிங்கிறத நம்மளுடைய மித்தாலஜி. இப்போது நமக்கு அதனால் ஒரு தசையில் நம்ம பிறக்கிறோம். மீன ராசிக்காரர்கள் அல்லது மீன லக்னத்தில் பிறப்பவர்கள் எந்த திசையில் பிறக்கிறார்கள்னா, மீன ராசி அப்படின்னா முதல்ல வரக்கூடிய திசை பூரட்டாதி. பூரட்டாதி எதனுடைய காலில் இருக்குது, உத்திரட்டாதி எதனுடைய காலில் இருக்குது, ரேவதி எதனுடைய காலில் இருக்குது. இப்படி முதல்ல குரு நமக்கு ஆரம்பிக்கக்கூடியது குருவினுடைய காலில் நம்ம ஆரம்பிக்கிறோம். குரு திசையில் நம்ம ஆரம்பிக்கிறோம் புரட்டாதியை. இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மீனராசி பொதுவாகவே மீனராசிக்கு நல்ல சமயத்தில் வரக்கூடியது சுக்கிரன். கிட்டத்தட்ட 20 மணி 37 44 மொத்தம் 54 55 வயசுல பல பேருக்கு ஆரம்பிக்கக்கூடியது சுக்கிரன். மீன லக்னம் மீன ராசியில இப்போ நம்ம பார்க்கப்படுறது உத்திரட்டாதி நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னாலே உத்திரட்டாதி சனியினுடைய காலில் ஆரம்பிக்கிறது.
சனி அதாவது செல்லு போக இருப்பு அப்படின்னு நம்ம ஜாதகத்தில் எழுதியிருப்பாங்க. அதனால் சனியினுடைய காலில் கிட்டத்தட்ட 19 வருஷத்தில் நம்ம 50% எடுத்துப்போம். ஒரு 10லேருந்து 12 வருடங்கள் சனியினுடைய தசை இருக்குன்னு வச்சுப்போம். சனி போக அடுத்தது வரக்கூடியது புதன். புதன் 10, 17, 10, 27 வருஷம் நம்மளுடைய படிப்புக்கு அதிபதி புதன், ஞானத்தை கொடுக்கக்கூடியவன் புதன். புதன் மேரேஜை கிட்டத்தட்ட புதனுடைய காலத்தில் மேரேஜ் ஆகும், குழந்தைகள் வரும், ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக 27 வருடங்கள் கிட்டத்தட்ட. அதற்கு அடுத்து வரக்கூடியது கேது திசை, அதுக்கு அடுத்து வரக்கூடியது சுக்கிர திசை. ஒரு அருமையான சந்தர்ப்பம் Meena Rasi மீன லக்னக்காரர்களுக்கு. சுக்கிர திசை வர்றது அப்படிங்கிறது 17, 24 மொத்தம் 35 வயசில் அப்ராக்சிமேட்டாக 35 to 20 55 வருஷம். அந்த 20 வருஷத்தில் நமக்கு வந்து சுக்கிர திசை. சுக்கிரன் எங்கே இருக்கான்? முதல்ல சனி இந்த வீட்டுக்குடையவன் சனி எங்கே இருக்கான்? ஏன்னா சனி நமக்கு 12ஆம் வீட்டுக்குடையவன். 11, 12 கூடைய சனி எந்த இடத்துல இருக்கார் அது நமக்கு நிச்சயம். லாபஸ்தானாதிபதியா அல்லது உச்சம் பெற்றிருக்கானா நீச்சம் பெற்றிருக்கானா எப்படி இருக்கார் சனி? அல்லது குருவால் பார்க்கப்படுகிறார். நம்ம வீட்டுக்கு அதிபதி குரு, குரு ஸ்ட்ராங்காக இருக்கணும். சனி எப்படி இருக்கார்? அடுத்தது 4க்கும் 7க்கும் உடைய புதன் எப்படி இருக்கார்? மீனலக்னம் மீனராசிக்கு புதன் 4க்கும் 7க்கும் உடையவன் புதன் எப்படி இருக்கார்? அடுத்தது சுக்கிரன் எப்படி இருக்கார்? நடுவில் இருக்கக்கூடிய கேது 7 வருஷம் நாம் பார்க்கலாம். இப்போது புதனும் சுக்கிரனும் நமக்கு ஏற்றவர்கள், நமக்கு நன்மையை செய்யக்கூடியவர்கள். இவர் 2 பேரும் ஸ்ட்ராங்காக இருந்துட்டாங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே லைஃப்பில் இல்லை மீன லக்னக்காரர்களுக்கு. சரி, இவர்களுக்கு நாம் என்ன செய்யணும்? என்ன செஞ்சால் நம்ம இன்னும் கொஞ்சம் ஏற்றம் வரும்? சார் செஞ்சால் மட்டும் வந்துட போகிறதா? நானும் எவ்வளோ பார்த்துட்டேன் சார், லைஃப்பில் ஒன்றும் நடக்கலை. ஒத்துக்கிறேன் நான். ஏன்னா நாம் செய்த கர்ம வினைகள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நமக்கு தெரியாது. அதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சுன்னு வரோம். சார் இப்போ இந்த பரிகாரம் செஞ்சுட்டா உடனே சரியாயிடுமா அப்படின்னு சில பேர் கேள்வி கேட்குறாங்க. நான் உடனே சரியாயிடும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நிச்சயமாக மனிதனுக்கு நம்பிக்கை என்பது இருந்ததே ஆனால் நிச்சயமாக சரியாயிடும். எப்படி சார் சரியாகும்? ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நம்ம 10வதுல முடிச்சுட்டு 11, 12வது சேர்றோம். 12வது சேரச்சே எந்த நம்பிக்கையில் சேருவோம்? 11வது சேரச்சே இன்னும் 2 வருஷம் நம்ம படிப்போமோ படிக்க மாட்டோமோ, எந்த காலேஜ் சேருவோமோ சேர மாட்டோமோ அப்படியே நினச்சி சேருவோம்? கிடையாது. 2 வருடத்தில் நம்ம 12வது முடிப்போம், நல்ல மார்க் எடுப்போம். அதை முடித்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜோ ஒரு மெடிக்கல் காலேஜோ இப்போலேருந்து 11வது ஆரம்பத்திலேருந்தே நம்ம ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிருவோம். இன்னும் 2 வருஷம் கழித்து தான் மெடிக்கலோ இன்ஜினியரிங்கோ சேர போகிறோம், ஒரு IAS படிக்க போகிறோம். அந்த ஆஸ்பிரேஷன்ஸில் இருக்கிறவங்க இப்பையிலிருந்தே ஒரு நம்பிக்கையோடு அதற்கான செயல்பாட்டோடு ஈடுபாட்டோடு அதை செஞ்சோம்னா நிச்சயமாக அச்சீவ் பண்ண முடியும். இது பலர் செய்து காட்டிருக்காங்க. அதே தான் வாழ்க்கையில் நம்பிக்கை.
அந்த நம்பிக்கையோடு நாம் செய்தோமேயானால் நிச்சயமாக நமக்கு புதனுடைய ஆசியும் சுக்கிரனுடைய ஆசியும் நிறைய இருக்கும். எல்லாருக்கும் லைஃப்பில் சுக்கிர தசை சரியான சமயத்தில் வர்றது கிடையாது. உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் சரியான சமயத்தில் சுக்கிரதசை வருது ஒரு லைஃப்பில். அதுவும் 35லேருந்து 55 வயசு கிட்டத்தட்ட நமக்கு வரக்கூடியது சுக்கிரதசை. அதனால் முதல்ல புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கக்கூடியது. நிறைய நாம் பார்க்கக்கூடிய இடங்களில் முக்கியமான ஒரு இடம் திருப்பதி. திருப்பதி நவகிரகங்களுக்கும் நவகிரக தோஷங்களுக்கும் அனைத்துக்கும் வித்தாக அமைந்திருக்கக்கூடியது திருப்பதி. வித்தாக அப்படின்னா அந்த தோஷங்களுக்கெல்லாம் பரிகாரமாக அமைந்திருக்கக்கூடிய தலம் திருப்பதி. அந்த திருப்பதி நம்ம என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும்? நாம எந்த சமயம் திருப்பதி சென்றாலுமே முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். நான் வேற ஒரு காணொலியில் வந்து இன்னும் ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றிய டீட்டெயில்ஸும், ராசி மட்டுமில்லை, அந்த நட்சத்திரத்திற்கு ஏற்ற வலிமைகள் என்ன, மைனஸ் என்ன, அந்த நட்சத்திரத்திற்கு நமக்கு ஏற்படக்கூடிய உபாதைகள் என்ன, அதனால் நாம் எப்படி தெளிவு பெறுறது, அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இதை சமாளிப்பது அப்படிங்கிறதெல்லாம் வேறு காணொலியில் நான் போட போகிறேன். அது வரைக்கும் நீங்கள் இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம திருப்பதிக்கு போகிறோம்னா சில வழிமுறைகள் இருக்குது. ஒவ்வொரு இடத்துக்கு போகிறோம்னா வழிமுறைகள் இருக்குது. இப்போ ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸ் போகிறோம் அல்லது கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறோம்னா ஒரு பியூன்லேருந்து ஆரம்பித்து ஒரு சின்ன என்ட்ரி பாஸ் வாங்கிட்டு, எந்த இடமா இருந்தாலும் என்ட்ரி பாஸ் வாங்கிட்டு அவர்களுக்கு சென்று பார்ப்பது, எந்த டிபார்ட்மெண்ட்டோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் சென்று பார்ப்பது, இதெல்லாம் வழிமுறைகள், நெறிகள். அதுக்காக நம்ம கோச்சிக்கிறோமா? இல்லையே, அவர்கள் மேல் வருத்தப்படுவதில்லை. ஏன்னா நமக்கு காரியாகணும். அதே மாதிரி இது செய்தால் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத ஒதுக்கி வச்சுட்டு நான் செய்வேன், எனக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு நிச்சயமாக அது நடக்கும். திருப்பதி போயிட்டு வாங்க. ஒரு 2 வருடங்கள் 3 வருடங்களுக்கு ஒரு முறை இதை ரெகுலர் ஆக்கிங்க. பல பேர் ரெகுலராக வருஷா வருஷம் போகிறாங்க. போகச்சு இப்போ ரெகுலராக போகிறவர்கள் சில பேர் வந்து டிராவல்ஸில் புக் பண்ணி போகிறாங்க. அவர்களால் எந்த அளவுக்கு செய்ய முடியும்னு எனக்கு தெரியல. நாம் தனியாக சென்றோமானால் என்றது 2 வருஷம் 3 வருஷத்துக்கு ஒரு தரமாவது இதை செய்வது மிக மிக நல்லது. ஒரு 2 நாள் எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்ல இடம் திருப்பதி. போகச்சே புஷ்கரணியில் தீர்த்தம் ஆடுவது, அது பலவிதமான மூலிகைகளை கொண்டு வரக்கூடிய நீர். அதனால் அந்த புஷ்கரணியில் தீர்த்தம் ஆடுவது அப்படிங்கிறது ரொம்ப உத்தமமான ஒன்று முதல்ல. இரண்டாவது, அந்த இடத்துல கிடைக்கக்கூடியது, ஏன்னா நமக்கு வந்து சனி திசையினுடைய ஆரம்பம், நம்ம லைஃப் பிறக்கிறது சனி. அந்த சனிக்கும் உத்தமனாக விளங்கக்கூடியவர் தான் பெருமாள். புதனுக்கும் சனிக்கும் சுக்கிரனுக்கும் ஏற்றம் தரக்கூடியவர் பெருமாள். அதனால் அங்கே கிடைக்கக்கூடிய கயிறை வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி கையில் கட்டிக்கோங்க. எந்த கையிலையாவது உள்ள கயிறை கட்டிக்கிறது மிக மிக நல்லது. ஏன்னா சனி நமக்கு அனுகூலமாக இருக்க வேண்டியவர். அவர் எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, 8ல் இருந்தாலும் 12ஆம் வீட்டுக்கு கூட 8ல் இருந்தாலும் நல்லது தான், 5ல் இருந்தாலும் நல்லது தான். ஏன்னா குருவனுடைய பார்வைப்பட்டதுன்னா மிக மிக நல்லது. இருந்தாலும் அவரை ப்ளீஸ் பண்ணுறதுக்காக இந்த முதல் காரியம். இரண்டாவது, நம்ம வீட்டில் படம் வாங்கிட்டு வந்தோம்னா, வெங்கடாஜலபதி படம் வாங்கிட்டு வந்தோம்னா அது வீட்டுக்கு வெளிப்பக்கத்தை பார்க்குற மாதிரி மாட்டாதீங்க, வீட்டுக்கு உள்பக்கம் பார்க்குற மாதிரி மாட்டுங்க. மோரார்லெஸ் அது வந்து மிக மிக அவசியம். ஒரு ஹாலில் மாட்டுறோம் அப்படின்னா வீட்டுக்கு வெளிப்பக்கம் அந்த ஹாலில் பார்க்குற மாதிரி அந்த படத்தை மாட்டாதீங்க, உள்பக்கம் பார்க்குற மாதிரி படத்தை மாட்டுங்க. நம்ம அங்கே போகிறோம் அப்படின்னா முதல்ல அந்த கிருஷ்ணனில் குடிக்கிறது, ரெண்டாவது அங்கே இருக்கக்கூடிய பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வெளியில் வரைச்சே வராக சந்நிதி இருக்குது. கட்டாயம் வராக சன்னதி வேண்டி விட்டு வாருங்கள். அந்த சன்னதியில் ஒரு 10-15 நிமிஷம் டைம் ஆகும். சன்னதி போயிட்டு நம்ம ஒன்றுமே செய்யலைனாலும் பகவானை வேண்டி விட்டு வெளில வாருங்கள். இது ரெண்டாவது. மூன்றாவது, சுக்கிரன் நமக்கு அருளணும் அப்படின்னா பகவான் சூரிய நாராயணனாக காட்சி தரக்கூடிய இடம் பத்மாவதி சன்னதி. கீழே நம்ம வந்தோம்னா அலர்மேல் மங்கை தாயாரை நாம் வணங்கி வருதல் மிக மிக நல்லது. தாயார் சன்னதிக்கு சுற்றி வரச்சிய குளத்திற்கு பக்கத்தில் அந்த ஒரு சூரிய நாராயணர் கோயில் இருக்குது. அந்த சூரிய நாராயணர் கோவிலில் வெண் தாமரை வைத்து, வெண் தாமரை புஷ்பங்கள் வைத்து ஒரு அர்ச்சனை, 15 புஷ்பம் 20 புஷ்பம் வச்சு ஒரு அர்ச்சனை செய்து விட்டு வாருங்கள். ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு ஒரு தரமாவது இதை செய்து விட்டு வாருங்கள். சரி சார், நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ண போகிறேன், அல்லது வெளிநாட்டுக்கு போகணுன்னு வேண்டின்னு இருக்கேன், அல்லது எனக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன், அல்லது ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அல்லது பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறேன், எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷம் ஆச்சு ப்ரமோஷன் இல்லை, இப்படிப்பட்டவர்கள் மினிமம் அந்த கீழே சன்னதிக்கு பெருமாளை போய் சேவிக்கிறது பெட்டர். சேவிச்சுட்டு வரச்சே கட்டாயமாக ஒரு 6 தரம் பெட்டர் ஆன் their Uthirattathi நட்சத்திரம் வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த சூரிய நாராயணருக்கு ஒரு 6 மாதங்கள் ரெகுலராக போய் பூஜை செய்துவிட்டு வர்றது அப்படிங்கிறது நம்முடைய நட்சத்திரத்திலேயே சென்று அஷ்டோட்சரம் சொல்லி இந்த தாமரை புஷ்பம் வெள்ளை தாமரை வாங்கி சென்று அவர் பெருமாளுக்கு சாத்தி விட்டு வருவது அப்படிங்கிறது மிக மிக உத்தமமான ஒன்று. இது இரண்டாவது. எல்லாருக்கும் திருப்பதியே பிடிக்கல சார், சரி வேற எங்கேயாவது சொல்லுங்க அப்படின்னா அம்பாள் சன்னதி மஞ்சள் புடவை இருக்கக்கூடிய எங்கேயாவது ஒரு அம்பாளுக்கோ தாயாருக்கோ நாம் என்ன பண்ணோம், ஒரு சுக்கிரனுடைய எதிர்க்காக மஞ்சள் புடவை, சுக்கிரனுக்கும் மஞ்சளுக்கும் என்ன சார் சம்பந்தம்னு கேட்காதீங்க, அது வேற விஷயம் இருக்குது. ஏன்னா குருவனுடைய வீடு, நாம் இருக்கிறது மீன ராசி அப்படிங்கிறது குருவனுடைய வீடு. அதனால் ஒரு மஞ்சள் புடவையோ மஞ்சள் வேஷ்டியோ, மஞ்சள் புடவை பெட்டர் அம்பாளுக்குன்றதுனால மஞ்சள் புடவை. சப்போஸ் நாம் வந்து ஒரு வீரபத்திர சுவாமி என்னுடைய குலதெய்வமோ அல்லது இஷ்ட தெய்வமோ ஒரு ஐயப்பனுக்கோ நம்ம போய் வாங்கி போகிறோம்னா ஒரு மஞ்சள் வேஷ்டியை வாங்கி போய் கொடுக்கறது அப்படிங்கிறது மிக மிக நல்லது. ஒன்றும் செய்ய வேண்டாம், கொடுத்து ஒரு 10 ரூபாய் கொடுத்து அதை சாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி ஒரு 3 முறை செய்துவிட்டு வந்தோம்னா நமக்கு மன திருப்தி ஏற்படும். நாம் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய காரியங்களாக இருக்கும். இது மூன்றாவது.
நான்காவது, நாம் எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா இந்த சுக்கிர செய்யும் போது கையில் ஒரு சின்ன ஒரு வெள்ளி காசு, இப்போ எந்த இடத்துல போனாலுமே வெள்ளி கிடைக்கும் உங்களுக்கு. சின்ன வெள்ளிக்காசு ஒரு ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த வெள்ளிக்காசை நம்மளுடைய பர்ஸில் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப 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 மேன்மையை தரக்கூடியது. சின்னதாக இருந்தால் போதும். அந்த வெள்ளிக்காசை நீங்கள் பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க, பர்ஸுக்குள்ளே வச்சுக்கோங்க. எந்த இடத்துக்கு போனாலும் அதை மறக்காமல் அந்த பர்ஸை எடுத்துன்னு போகிறது. கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அந்த பர்ஸில் நம்முடைய இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ அல்லது நம்முடைய தாய் தந்தையரோ யாருடைய ஃபோட்டோவாவது இருந்ததுன்னா அதை பார்த்து விட்டு மனசால் ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வச்சுட்டு ஒரு அப்ளிகேஷன், விசா அப்ளிகேஷன் சைன் பண்ண போகிறோம் அல்லது வீடு லேண்டு சைன் பண்ண போகிறோம் அப்படின்னா டக்குன்னு பர்ஸை எடுத்து பார்த்துட்டு அந்த ஒரு ரெக்வஸ்ட் வச்சுட்டு சைன் பண்ணுறதுங்கிறது மிக மிக மேன்மையானது. இது எல்லாமே நாம் செய்து வந்தோமேயானால் நமக்கு கொஞ்சம் கூட வரவேண்டியவள் எதுவுமே டிலே ஆகாது சார். ஏன்னா நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட முதல் 10 வருஷம், 10 17 10 27 வருஷம், அடுத்து 27 34 35லேருந்து 55 வரைக்கும் சுக்கிரதிசை, 55க்கு அப்புறம் இருக்கக்கூடிய 6 சந்திர சூரிய திசை, அடுத்தது சந்திர திசை, இது ரெண்டுமே நமக்கு ஏற்றம் தரக்கூடிய திசை. அதனால தான் சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு சொன்னேன். ஏன்னா இப்போ நம்ம சம்பாதிக்கிறது நம்மகிட்ட நிற்கணும் சார். நல்ல நல்ல பொசிஷனில் இருக்கோம், நாம ஒரு நல்ல ஜெனரல் மேனேஜர், டைரக்டர் லெவலில் ஒரு இதில் இருக்கோம், கம்பெனியில் இருக்கோம், அல்லது கார்பரேட்டில் இருக்கோம், அல்லது கவர்மெண்ட்டில் இருக்கோம் அப்படின்னா அந்த சம்பாதிச்ச காசு நமக்கு நிற்கணும். எல்லாமே செலவழிஞ்சிடக்கூடாது, எல்லாமே குழந்தைகளுக்கு கொடுத்துடக்கூடாது. அதை ரீட்டைன் பண்ணணும். நமக்கு நம்முடைய 55 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய வாழ்க்கை வாங்கணும்னா நாம் வந்து கடவுளுக்கு செஞ்சாதான் நம்மளால் வாழ முடியும். ஏன்னா அவர் தான் நமக்கு வழிகாட்டியவர், கொண்டு வந்தவர். அதற்கு நிச்சயமாக செய்யணும். அதனால தான் நான் சொன்னேன் திருப்பதி சென்று வர்றது அப்படிங்கிறது. இதெல்லாம் சாதாரணமாக செய்யக்கூடியது. இதெல்லாம் செஞ்சால் இன்னும் ஒரு மேன்மை ஒன்று இருக்குது. பௌர்ணமியில் சத்யநாராயண பூஜை செய்வது அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு வழக்கம் இருக்கும். சரி சார், என்னால் சத்யநாராயண பூஜை செய்ய முடியல அப்படின்னா அந்த சத்யநாராயண படத்தையாவது வீட்டில் வாங்கி வச்சுட்டு பௌர்ணமி பௌர்ணமி ஒரு விளக்கேற்றி, அந்த பௌர்ணமி இருக்கிற போது விளக்கேற்றணும். எப்போ விளக்கேற்றணும்? பௌர்ணமி மார்னிங்கில் இருக்குது அப்படின்னா சில பேர் 12 மணியோட, அன்றைக்கி பகல் 12 மணியோட பௌர்ணமி முடிஞ்சிடும். முதல் நாள் 7 மணிக்கு வரும், 12 மணியோடு முடிஞ்சிடும். ஒன்று ஈவினிங் 7 to 8 விளக்கேற்றலாம், அல்லது மார்னிங் 6 to 7 விளக்கேற்றலாம். இந்த பௌர்ணமி பௌர்ணமி நமக்கு ஏதாவது ஒரு காரியம் சித்தி ஆகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 12 மாதங்கள் 12 பௌர்ணமி, 6லேருந்து 12க்குள்ளே அந்த காரியம் நமக்கு சித்தி ஆகிடும். 6 மாதத்துலேருந்து 12 மாதங்களுக்குள்ள இது நம்ம தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு ஏற்றங்கள் நிச்சயமாக ஒன்று. அதே மாதிரி வீட்டில் நம்ம அந்த சத்யநாராயண பூஜை பண்ண முடியல அப்படின்னாலும் அந்த விளக்கேற்றி வருதல் அப்படிங்கிறது ரொம்ப மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். அதே மாதிரி சவுண்டு, நான் 2-3 பேருக்கு சஜஸ்ட் பண்ணிருக்கேன், வீட்டில் சைம் வாங்கி மாட்டுங்க. அப்படி காற்றுல ஒலி எழுப்பக்கூடியதாக ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடியதாக சைம் வாங்கி மாட்டுங்க. அது வந்து மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். இவையெல்லாம் நாம் செஞ்சு வந்தோம்னா நமக்கு நிச்சயமாக லைஃப்பில் கோடிகள் குவியும், நிச்சயமாக நம்பணும். அப்படி இல்லை அப்படின்னாலுமே அதற்கான வழிமுறைகள் நமக்கு தெரியும். கஷ்டங்கள் குறையும், லாபங்கள் அதிகரிக்கும். இதை செஞ்சு வருவோம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.